To cinema news. இந்த கிழமை யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜெயம் ரவி பார்த்தீங்கன்னா தன்னை மனைவியோட பார்த்தீங்கன்னா வாழ இஷ்டம் இல்லை, விவாகரத்துக்கு அப்ளை பண்ணியிருக்காரு. ஆனால் மனைவி ஆர்த்தி பார்த்தீங்கன்னா விவாகரத்து கொடுக்குற மாதிரி இல்லை. ஸோ ஒரு கிசுகிசு பேசப்பட்டுச்சு, சிங்கர் பார்த்தீங்கன்னா கனிஷாவோட பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்பில் இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஆனால் வந்து ஜெயம் ரவி தரப்பு என்ன சொல்லிட்டாங்க, அவங்களோட பிஸ்னஸில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர் தான் இன்வால்வ் ஆயிருக்கேன், நீங்கள் தப்பாக பேசுகிற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை அப்படின்றத பார்த்தீங்கன்னா மறுத்து பேசியிருக்காரு. அவங்க நல்ல ஃப்ரெண்டு தான் அப்படின்றத பார்த்தீங்கன்னா உறுதிப்பட தெரிவிச்சிருக்காரு. ஸோ ஆர்த்தி சைட்லேருந்து ரொம்ப டார்ச்சர் கொடுத்தனால தான் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காரு ஜெயம் ரவி. தன்னோட மகன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளர்ந்து வரட்டும், ஸோ அப்போ தான் அவங்க புரியும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த லேட் இந்த இவ்வளோ தூரம் லேட்டாக முடிவு எடுத்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ மொதல் மகன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து வயசு வந்து பார்த்தீங்கன்னா புரிகிற வயசு, அதனால அவர்கிட்ட வந்து புரிய வச்சு இப்போ விலையை இருக்கதா ஜெயம் ரவி தரப்பு சொன்னாலுமே, சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் அந்த மாதிரி போடுவாங்கல்ல, சில நடிகரோட கல்யாணத்தில் நிற்கிற மாதிரி இருக்கும். அதை வச்சு பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவிக்கும் சில நடிகருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில ரூமர்லாம் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.